வணக்க மக்களே, பீட்ரூட்டும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். நீங்கள் தினமும் பீட்ரூட் ஜூஸை வந்து ஒரு டம்ளர் குடிக்கும்போது உங்களுக்கு பலவிதமான மருத்துவ நன்மைகள்லாம் கிடைக்கிறதாக பலவிதமான ஆய்வுகளில் குறிப்பிட்றாங்க. புற்றுநோயால் துன்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நோயாளிகள்லாம் பீட்ரூட் ஜூஸை வந்து தினமும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா புற்றுநோய் பரவுவது தடுக்கப்படும். ஆரம்ப நிலையிலேயே உங்களுக்கு புற்றுநோய் இருக்குது அப்படின்னா அதை குணமாக்கக்கூடிய வல்லமை பீட்ரூட்டுக்கு இருக்குதுங்க மக்களே. ஸோ வாங்க, பீட்ரூட் ஜூஸை நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் குடிக்கும்போது, பீட்ரூட்டை நீங்கள் தினமும் எடுத்துக்கும் போது அல்லது வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கும் போது என்னென்ன விதமான ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று என்னென்ன விதமான மருத்துவ நன்மைகளை பீட்ரூட் நமக்கு அளிக்குது அப்படின்றத பற்றி விரிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பீட்ரூட் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்த கழிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா நீக்கி உடலுக்கு குளிர்ச்சியை தருது. ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ் போகணும் அப்படின்னா நம்ம பீட்ரூட் எடுத்துக்கலாம். அந்த ரத்த கழிவுகள் வெளியே போயிடுறதுல நமக்கு அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனைகளை தொடங்கி ரத்தம் சம்பந்தமான வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளை நம்ம குணப்படுத்திக்கலாம். ரத்தத்தை சுத்திகரிக்கும், அதுதான் வந்து பீட்ரூட். மேலும் கண்களுக்கு வந்து பார்வை திறனை அதிகரிக்கக்கூடியதாக பீட்ரூட் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது கண் பார்வை மங்கி போகிறது, மாலை கண் நோய், கண்களில் நீர் வடிகிறது, கண் புரை போன்ற பிரச்சனை, இது போல கண்கள் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் நீங்கள் குணப்படுத்திக் கொள்ள, வராமல் தடுக்க பீட்ரூட் எடுத்துக்கோங்க. பீட்ரூட் உங்களுடைய கண் பார்வை திறனை அதிகரிக்குது. பீட்ரூட்டை நீங்கள் ஜூஸாக குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது செரிமான கோளாறுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கோளாறுகள்லாம் நீங்கி போயிடும். ஸோ செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் பீட்ரூட்டை நீங்கள் ஜூஸாக குடிங்க. ஸோ நீங்கள் முடிஞ்சால் தினமும் ஒரு டம்ளர் பீட்ரூட் ஜூஸை குடிங்க. அது எப்பவுமே உங்களுக்கு ஆரோக்கியத்தை நன்மைகளாக தரும். ஸோ கூடவே செரிமான கோளாறுகளை நீக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரெட் பிளட் செல்ஸ், ரத்த சிகப்பணுக்களை உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். இந்த ரத்த சிகப்பணுக்களை அதிகரிக்க செய்யறதால ரத்த புரதத்தில் ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிச்சிச்சு அப்படின்னு வச்சிங்களேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, அதாவது ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை குறைக்கப்படும், வராமலும் தடுக்கப்படும். ஸோ அதுக்கு நீங்கள் பீட்ரூட்டை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. பீட்ரூட்டை நீங்கள் ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் நல்லதான். பீட்ரூட்டை நீங்கள் ஜூஸாக குடிச்சிங்க அப்படின்னா அந்த பீட்ரூட் ஜூஸ் கூட நீங்கள் கொஞ்சம் வெள்ளரிக்காய் ஜூஸையும் சேர்த்து குடிங்க. ஸோ பீட்ரூட் ஜூஸ் கூட நீங்கள் வெள்ளரிக்காய் ஜூஸையும் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிறுநீரகங்களும் பித்தப்பையும் சுத்திகரிக்கப்படும். சிறுநீரகம் சுத்திகரிக்கப்படுறதால பலவிதமான கழிவுகள் நம்ம உடலில் தேங்காத அளவுக்கு நம்மளோட நம்மளை வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். ஸோ நச்சுப் பொருட்கள் நம்மளுடைய உடலில் அப்படியே தேங்கி நிற்கிறதால நமக்கு பலவிதமான நோய்கள் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களையும் வெளியேற்றதுக்கும் உங்களுடைய சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை வெளியேற்றதுக்கும் கண்டிப்பாக நீங்கள் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. பீட்ரூட் நீங்கள் ஜூஸாகவும் எடுத்துக்கோங்க. இந்த சிறுநீரகங்கள், பித்தப்பை, ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேற்றப்பட்டு உங்களுக்கு சுத்திகரிக்கப்படும். கல்லீரல் கோளாறுகளுக்கும் பீட்ரூட் ஒரு சிறந்த ஒரு மருந்தாக செயல்படுதுங்க மக்களே. ஸோ உங்களுக்கு கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. குறிப்பாக அந்த குடிச்சு குடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்லீரல் அவங்க கெடுத்துக்குவாங்க, கணையம் அவங்களுக்கெல்லாம் கெட்டு போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக பீட்ரூட் எடுத்துக்கலாம். அதுக்காக குளி குடிக்கிறத வந்து என்கரேஜ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் அந்த பாதிப்பில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த பீட்ரூட்டை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பித்தம் அதிகமாகி அடிக்கடி பித்த வாந்தி எடுப்பவர்களாக நீங்கள் இருந்தீங்க, பித்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பீட்ரூட்டை எடுத்துக்கோங்க.
பீட்ரூட்டை ஜூஸாகவும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய பித்தம் வந்து தணிஞ்சு போயிடும். அந்த பித்தம் வந்து நீங்கள் இனிமேல் எடுக்க மாட்டீங்க. பித்தத்தை குணப்படுத்தக்கூடியதாக தான் அந்த பீட்ரூட் இருக்கும். இதே போல் உங்களுடைய உடலுக்கு எந்த அளவுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பீட்ரூட் உங்களுடைய சருமம் சார்ந்த அந்த முகப்பொலிவையும் உங்களுக்கு கூட்டும். பீட்ரூட் வந்து முகப்பொலிவை கூட்டணும் அப்படின்னு சொல்ல போகும்போது நீங்கள் இந்த பீட்ரூட்டை வந்து அழகு சாதன பொருளாகவும் பயன்படுத்தலாம் அப்படின்றதான் இதுக்கான இது. ஸோ நீங்கள் பீட்ரூட்டை வந்து உங்களுடைய முகத்தில் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே போல் வந்து நீங்கள் பீட்ரூட் தொடர்ந்து எடுத்துக்கும் போது கூட உங்களுடைய முக ஆரோக்கியம் வந்து பாதுகாக்கப்படும், முகப்பொலிவு வந்து உங்களுக்கு கூடி போகும். ஸோ நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதை விட நீங்கள் பீட்ரூட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னாவே உங்களுடைய தோல் சுருக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கி போயிடும், முகம் உங்களுக்கு பொலிவோட இருக்கும். பீட்ரூட் உங்களுடைய சிறுநீரக எரிச்சலை கூட குறைக்குது. ஸோ சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய எரிச்சலையும் பீட்ரூட் நமக்கு குறைச்சிரும். ஸோ அதுக்காக நம்ம பீட்ரூட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அல்சர் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் பீட்ரூட்டை ஜூஸாக நீங்கள் தினமும் குடிங்க. அப்படி குடிக்கும்போது அது கூட தேன் கொஞ்சம் கலந்து நீங்கள் குடிங்க. அப்படி நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அல்சர் பிரச்சனை வந்து குணப்படுத்தப்படும். அல்சர் பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பீட்ரூட் கூட தேனெல்லாம் கலந்து சாப்பிட வேணாம். நீங்கள் பீட்ரூட்டை அப்படி தன்னுடைய உங்களுடைய உணவுகளை வாரத்தில் ஒரு தடவை அல்லது வாரத்தில் இரண்டு தடவை நீங்கள் எடுத்துக்கொள்வது, பீட்ரூட் ஜூஸை நீங்கள் தினமும் குடிக்கிறது, இது போன்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து இல்லாமல் போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பீட்ரூட் ஜூஸை தினமும் குடிச்சிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பீட்ரூட்டை நீங்கள் நறுக்கி பச்சையாகவோ அப்புறம் இல்லைன்னா நீங்கள் அதை எலுமிச்சை ஜூஸில் வந்து கலந்தோ நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிகப்பணுக்கள் உற்பத்தியாகும். உடல் சோர்வு, மன அழுத்தம் குறைத்து உங்களுடைய உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கப்படுவதற்கு நீங்கள் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எல்லாம் ரிலீஃப் ஆகி உங்களுடைய மூளையில் செரட்டோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து உங்களுடைய ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எல்லாம் ரிலீஃப் ஆகிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஸோ பீட்ரூட்டை நீங்கள் ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் பீட்ரூட்டை உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கோங்க. பச்சையாக கூட நீங்கள் பீட்ரூட்டை சாப்பிட்லாம் அப்படின்னும் போதும் நீங்கள் அதை அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ சமைத்து சாப்பிடுவதை விட பச்சையாக நீங்கள் அதை ஜூஸாக குடிக்கிறது ரொம்பவே நல்லது. பார்த்தீங்களா மக்களே, பீட்ரூட்டில் எந்த அளவுக்கு அதிசயத்தன்மைகள், ஆரோக்கிய நன்மைகள்லாம் நிறைந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் தொடர்ந்து பீட்ரூட்டை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பல விதமான நோய்களை குணப்படுத்திக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.